செந்தூர் ரயிலில் திக் திக் பயணம், பயணிகளுக்கு நேர்ந்த திகில் அனுபவம், விவரிக்க முடியாத பீதியில் உறைந்த பயணிகள். செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கிய போது அதில் பயணித்த பயணிகள் சிலர் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் தண்டவாளத்தில் நடந்தே வந்து பின்னர் தனது சொந்த ஊர்களுக்கு வந்துள்ளனர். திருச்செந்தூரில் புறப்பட்டது முதல் பயணிகளுக்கு ஏற்பட்ட திகில் அனுபவம் விவரிக்க முடியாது என்கின்றனர் பயணிகள். திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் சில தினங்களுக்கு முன்பு வரலாறு காணாது பெய்த அதிதீவிர கனமழையால் இரு மாவட்டங்களும் தனி தீவாக காட்சியளித்தன. சாலைகள் துண்டிக்கப்பட்டு ரயில் தண்டவாளத்தின் கீழ் மண் அரிப்பு ஏற்பட்டது. மழைநீர் வீடுகளை சூழ்ந்தது. கனமழை தீவிரமடைந்து கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்செந்தூரில் இருந்து எழும்பூருக்கு புறப்பட்டது திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில். திருச்செந்தூர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பயணிகள் நீண்ட போராட்டத்திற்கு பின் திருச்செந்தூர் ரயில் நிலையத்தை வந்தடைந்து சொந்த ஊரான தஞ்சைக்கு பயணம் செய்து கொண்டிருந்தனர். ரயிலுக்கு வந்து சேர்ந்ததே பேரதிசயம் என நினைத்த பயணிகள் நெல்லையில் போய் உணவு வாங்கிக் கொள்ளலாம் என நினைத்து அவரவர் இருக்கையில் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு இருந்துள்ளனர். சுமார் ஒன்பது முப்பது மணியளவில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை ரயில் வந்தடைந்ததும் அங்கு இடுப்பளவு தேங்கியிருந்த மழை நீரை கண்டு மேலும் ரயில் புறப்பட்டால் ஆபத்து என ரயிலை நிறுத்திவிட்டது railway நிர்வாகம். இது ஒரு வகையில் மிக நல்ல முடிவுதான். இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணியளவில் ரயில் கேன்சல் ஆகிவிட்டதாக குறுந்தகவல் வர பயணிகள் அனைவரும் முகத்தில் பேயறைந்தது போன்று ஆகினர். அங்கு வந்த இளைஞர்கள் சிலர் அருகில் உள்ள குளம் உடைந்து விட்டதாக தெரிவித்து இனி ரயிலில் இருப்பது ஆபத்து பகீர் கிளப்ப பயணிகளிடையே பயம் உச்சத்தை எட்டியது. ரயிலை இயக்காமல் இருந்திருந்தால் திருச்செந்தூரிலேயே தங்கியிருக்கலாம் என புலம்பிய ரயில் பயணிகள் இரவு முழுவதும் மின்சாரம் இல்லாமல் உணவில்லாமல் தவித்தனர். ஒரு வழியாக பொழுது விடிந்தது. கடும் மழையிலும் பசி தாங்க முடியாத சிலர் மூன்று கிலோமீட்டர் சுற்றி போய் பெட்டிக்கடையில் கிடைத்ததை வாங்கி சாப்பிட்டு சமாளித்துள்ளனர். புதுக்குடியிலிருந்து வந்த வயதான மூதாட்டி ஒருவர் சுக்குமல்லி காப்பி போட்டு வந்து ரயிலில் இருந்த குழந்தைகள் உள்ளிட்ட பலருக்கும் கொடுத்தார். அந்த மூதாட்டி ரயில் பயணிகளுக்கு கடவுளாகவே தெரிந்திருப்பார் என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ரயிலில் பயணிகள் சாப்பாடு இல்லாமல் தவிப்பதை கேள்விப்பட்ட புதுக்குடி கிராம மக்கள் தாங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் அங்கிருந்த காளியம்மன் கோவிலில் அடுப்பை வைத்து சமைத்து பயணிகளுக்கான உணவு செய்து பரிமாறினர். புதுக்குடி கிராம மக்கள் அனைவரும் ரயில் பயணிகளுக்கு நடமாடும் தெய்வமாகவே காட்சியளித்தனர். இந்த நிலையில் ரயிலில் இருக்கும் பெற்றோரை மீட்டு செல்வதற்காக திருச்சியிலிருந்து காரில் வந்த இளைஞர் ஒருவர் செய்துங்கநல்லூர் கிராமத்தில் காரை நிறுத்திவிட்டு தண்டவாளத்திலேயே சுமார் பதினைந்து கிலோமீட்டர் நடந்து ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தை அடைந்து பெற்றோரை சந்தித்ததுடன் பயணிகளுக்கு வியப்பையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தினார்.
தங்களது மகனை பார்த்த பெற்றோர் கட்டித் தழுவிக்கொள்ள இளைஞரை அக்கா, மாமா, குழந்தைகள் என அனைவரும் வாரி அணைத்துக் கொண்டனர். மீண்டும் தண்டவாளத்திலேயே நடந்து செல்ல முயன்றபோது பயணிகள் சிலர் அச்சம் தெரிவிக்க, ரயில் நின்று நாற்பது மணி நேரம் ஆகப் போகுது, இதுவரை யாரும் எட்டி பார்க்கவில்லை என்று பயணிகள் சிலர் ஆதங்கம் தெரிவித்தனர். அப்போது நான் தண்டவாளத்தில் நடந்துதான் வந்தேன், இதே போன்று கவனமாக அழைத்து கொண்டு செல்கிறேன் என கூறிவிட்டு அந்த இளைஞர் பெற்றோரை அழைத்து கொண்டு சென்று விட்டார். இது ரயிலில் இருந்த மற்ற பயணிகளுக்கு நம்பிக்கையை தர, தஞ்சை இளைஞர் வினோத் உள்ளிட்ட சிலர் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் தண்டவாளத்திலேயே நடந்து நான்கு மணி நேரம் கழித்து நெல்லை ரயில் நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். பெண்கள், குழந்தைகள் என சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தைரியமாக நடக்கத் தொடங்கி அந்தரத்தில் தொங்கிய தண்டவாளத்தை கடந்து திக் திக் என இதயம் துடித்தாலும் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு ஒரு வழியாக நெல்லையை அடைந்து அனைவரும் அவரவர் ஊருக்கு வந்து சேர்ந்துள்ளனர். இப்படித்தான் நாற்பது மணி நேரத்திற்கும் மேலாக தவித்த பயணிகள் சிலர் தங்கள் சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்த நிலையில் எஞ்சிய பயணிகளையும் தண்டவாளத்தில் நடக்க வைத்து மீட்டுள்ளது railway துறை.